வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். ஏப்ரல் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி சிம்ம ராசி. வருகின்ற சித்திரை ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை ஏப்ரல் பதினான்காம் நாள் அன்று சூரிய பகவான் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார். இந்த ஆண்டின் பயணத்தை துவக்குகிறார். இந்த நாளைத்தான் நாம் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடி மகிழ்கிறோம். இந்த நன்னாளில் சிம்ம ராசி நேயர்கள் அனைவரும் இந்த ஆண்டு முழுவதும் நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், நிம்மதியும் சந்தோஷமும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த ஏப்ரல் ஒன்று அன்று கோள்களின் நிலையை பார்க்கலாம். உங்கள் குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேதுவும் உங்கள் ஆயுள் ஸ்தானமான எட்டாம் இடத்தில் சனி, ராகு, சூரியன், புதன், சுக்கிரன் என ஐம்பெரும் கிரகங்கள் அமர்ந்திருக்கிறார்கள். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சந்திரனும், பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் குருவும், பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார்கள். செவ்வாய் ஏப்ரல் மூன்று இடப்பெயர்ச்சியாகி பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கு வருகிறார். ஏப்ரல் பதினான்காம் தேதி சூரியன் இடப்பெயர்ச்சியாகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு வரவிருக்கிறார்கள். இந்த கிரக அமைவினால் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். இப்பொழுது பொதுவான பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு புதன், சுக்கிரன், சந்திரன் போன்றோர் மட்டுமே நல்ல பலன்களை தரும் நிலையில் இருக்கிறார்கள். மற்றவர்கள் எட்டாம் இடத்தில் மறையும் நிலையில் அமர்ந்திருப்பதால் ஏற்ற இறக்கமான கலவையான பலன்களையே காணவிருக்கிறீர்கள். உங்கள் நிதி நிலையை பொறுத்தவரை முதல் மூன்று நாட்கள் நன்றாக இருக்கும். செவ்வாய் இடப்பெயர்ச்சியான பின் வருவாய் பற்றாக்குறையும் செலவுகளும் அதிகரிக்கும். அவை மருத்துவ செலவுகளாகவும் தேவையற்ற செலவுகளாகவும் அமையக்கூடும். ஜீவன தொழில்களில் ஏற்றத்தாழ்வுகள் நிலையே தோன்றும். ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த மாதம் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். முதலில் நிதி நிலையை பார்க்கலாம். நிதி நிலையில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். வருகின்ற வருவாய் பற்றாக்குறை நிலை நீடிக்கும். ஒரு சிலர் கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படும். மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். பணத்தை கையாளும் நிலையில் இருப்பவர்கள் அதிக சிரத்தையாக செயல்பட வேண்டும். பணப்பிரச்சனையின் காலமாக காரணமாக சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். புதிய முதலீடுகள் செய்வதை ஒரு சில மாதங்கள் தள்ளி வைப்பது நல்லது. கடன்கள் தொல்லை தரலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் ஆறாம் வீட்டின் அதிபதி சனி எட்டாம் வீட்டில் அஷ்டம சனியாக மறைகிறார். இதனால் உங்கள் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அதனால் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். உடல் பாதிப்புகள் ஏற்பட்டால் உடனடி சிகிச்சையை மேற்கொள்வது நல்லது. கொழுப்பு சம்பந்தமான உணவுகளை தவிர்த்து விடுவது நல்லது. உணவுகள், பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை உணவில் அதிகம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி போன்றவை உடல் நலத்தையும், யோகா, தியானம், ஆன்மீகம் போன்றவை மன அமைதியையும் பெறவும் உதவியாக இருக்கும் என்பதால் எப்பொழுதும் இவற்றை பயன்படுத்தி பயன்பெறுங்கள். குடும்ப, காதல், திருமண வாழ்க்கை இவற்றை பார்க்கும்போது ஏழாம் அதிபதி சனி, ஐந்தாம் அதிபதி குரு, இரண்டாம் அதிபதி புதன். புதன் மட்டும் உங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பார். கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழ்வீர்கள். கணவன் மனைவி இடையேயான கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அவை உடனே சரியாகி நிம்மதியடைவீர்கள். பிரச்சனைகள் என்று வரும்போது ஈகோ பார்க்காமல் மனம் விட்டு பேசுவதன் மூலமாக சுமூகமான தீர்வை கண்டுவிடலாம். காதலர்களிடையே சுமூகமான உறவை கையாள்வதற்கு புரிதல்களை அதிகப்படுத்திக் கொள்வதுதான் நல்லது. காதலர்கள் திருமணத்திற்கு முயற்சிக்கலாம். தொழில், வியாபாரம், விவசாயம் செய்பவர்கள் இந்த மாதம் வியாபாரத்தில் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் பெறுவார்கள். ஆனாலும் எதிர்பாராத செலவுகள், பற்றாக்குறை நிலை ஏற்படும். அரசு சம்பந்தமான கணக்கு வழக்குகளை கவனமுடன் கையாள்வது நல்லது. பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரிய பகவானும் உங்கள் ராசிநாதனும் இடப்பெயர்ச்சி ஆகும்போது இந்த நிலை சற்றே மாறுதல்களை சந்திப்பீர்கள். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கவனமுடன் செயல்பட வேண்டிய மாதம் இது. அதிகப்படியான உழைப்பையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி உங்கள் நிலையை இயல்பானதாக தக்க வைத்துக் கொள்வீர்கள். பணப்பயன்களையும் பெறுவீர்கள். மாணவர்கள் தங்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். தேவையான மதிப்பெண்களை பெற்று அடுத்த நிலைக்கு முன்னேற்றம் காண்பார்கள். போட்டித் தேர்வில் கலந்து கொள்பவர்கள் நிறைய செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். தாய் உடல்நிலை சீராகும். தாய் தந்தையருடைய ஒத்துழைப்பை பெறுவீர்கள். சகோதர உறவில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அரசியல்வாதிகள் தங்கள் செயலாற்றலாலும் புத்திசாலித்தனத்தாலும் உங்களுக்கு எதிரான சூழ்நிலையை கூட உங்களுக்கு சாதகமான நிலையாக மாற்றிக்கொள்வீர்கள். கலைஞர்கள் தங்கள் ரசிகர்களை திருப்திப்படுத்த நிறைய உழைக்க வேண்டியிருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை நிதித்துறையில், ஜீவன தொழில்களில், உடல்நிலையில் அதிகம் கவனம் செலுத்துங்கள். இறைவன் அருளால் நன்மைகளை பெறுவீர்கள். மே மாதம் குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான நிலையை கொடுக்கும் என்பதாலும் சற்று அமைதியாக பொறுமையாக காத்திருங்கள். இந்த மாதம் பெருமாள் லக்ஷ்மியை வணங்கி அவர்கள் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.